எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, முகத்தை அழகாக்கும் சந்தனம் தான். சந்தனத்தை வச்சு நம்ம முகத்தை எப்படி பொலிவானதாக ஆக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். முகம் கருப்பாக இருந்தாலும் கவலையாக இருக்குது, வெள்ளையாக இருந்தாலும் பொலிவிழந்து காணப்பட்டாலும் கவலையாக இருக்குது. முகத்தை சந்தனம் மூலமாக அழகாக்க சில டிப்ஸ் தரேன். சந்தனமானது சருமத்தில் உள்ள துளைகளில் இருக்கும் அழுக்கை நீக்க உதவுது. கண்ணில் உள்ள கருவளையம், முகப்பரு, தழும்பு போன்றவற்றை சரி செய்ய பயன்படுது. சந்தன பவுடர் மற்றும் பால் கலந்த கலவையை முகத்துல நல்லா தேய்க்கணும். தேய்ச்சிட்டு ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு ஒரு சில் வாட்டர்ல அப்படியே ஃபேஸை வாஷ் பண்ணணும். இப்படி பண்ணிட்டே இருந்தோம்னாக்கா அழுக்கு வெளியேறி சருமம் வந்து வெண்மையா மாறிடும். அதுக்கடுத்ததா கற்றாழை ஜெல்லை சந்தனத்தோட கலந்து முகத்துல தேய்ப்பதன் மூலம் வெயிலால் ஆன கருப்பான சருமம், வெயிலில் போயிட்டு கருப்பாகும்ல, அந்த சருமம் வந்து வெள்ளையாகும். ஓகேவா? அடுத்ததா சந்தனம், மஞ்சள், பால் மூணையும் கலந்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சந்தனம் முடிஞ்ச வரை நீங்கள் கட்டையாக வாங்கி கல்லில் உரசிக்கிறது நல்லது. சரிங்களா? அதே மாதிரி மஞ்சள் யூஸ் பண்ணும்போது கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்ணுறது நல்லது. பாலை ஊற்றிட்டு கல்லில், அதுக்குன்னு கடையில் கல் விற்கும் தனியாக, அதில் உரசிய அப்புறம் தேய்ங்க, மூஞ்ச ஃபேஸில் தேய்க்கணும். இப்படி காஞ்ச பிறகு கழுவுனோம்னாக்கா முகம் பிரகாசமாக இருக்கும். நீங்கள் இப்படி ரெகுலராக நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி இதை செஞ்சீங்கனாலே கொஞ்ச நாளே உங்கள் முகத்தில் உங்களுக்கே மாற்றம் தெரியும். அதே மாதிரி முகப்பரு அதிகமாக இருக்கிறவங்க சந்தனத்தையும் வேப்பிலையும் பொடி செஞ்சுட்டு முகத்தில் தடவி காஞ்ச பிறகு கழுவுனாக்கா பருக்கள் மறையும். அடுத்ததா சந்தனம் மற்றும் ரோஸ் வாட்டர் கலந்த கலவையை முகத்துல பயன்படுத்துவதனால முகம் பளிச்சுன்னு மாறும். சந்தன பவுடரோட கடலை மாவையும் பாலையும் சேர்த்து முகத்துல தடவி 30 நிமிடம் கழித்து கழுவுனோம்னா முகம் வந்து அழகாகும். சந்தன பவுடரு, அதாவது சந்தனக்கட்டை கிடைக்காத பட்சத்துல சந்தன பவுடர் யூஸ் பண்ணுங்க. என்னைக்குமே சந்தனக்கட்டை, அதாவது வுட்டா இருக்கு பார்த்தீங்களா, அதை வாங்கி தேய்க்கிறதா நமக்கு நல்ல பெனிஃபிட். சந்தன பவுடர் எந்த அளவுக்கு ஃபேக் இல்லாமல் இருக்குன்னு நமக்கு தெரியாது, நல்ல பவுடரா இல்லையா போலியா நமக்கு தெரியாது இல்லையா? ஆனால் கட்டையில நமக்கு வாசம் பார்த்தாலே தெரியும்ல. அதனால முடிஞ்ச அளவுக்கு சந்தனக்கட்டை நாட்டு மருந்து கடையில கிடைக்கும், வாங்கி அதை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வரும்போது முகம் நல்லா பொலிவாக இருக்கும், தேவையில்லாத முடியெல்லாம் உதிர்ந்துரும், பருக்கள் வராது, ஷைனிங்காக இருக்கும் ஃபேஸ். ஓகேவா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மெசேஜ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.